அனைவருக்கும் வணக்கம். உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் இருக்க வேண்டியதன் அவசியம். இராமாயணத்தில் அறத்தின் வழியே கடைபிடித்து நடந்தவர்களை பார்க்கலாம். சீதா பிராட்டியை திருமணம் செய்யும் போது ராமன், சீதா, இந்த பிறவியில் உன்னை தவிர வேறொரு எந்த பெண்ணையும் மனதாலும் நினைக்க மாட்டேன் என்று கூறி அறத்தினை கடைபிடிக்கிறார். அடுத்து தசரதன். தசரதன் கைகேயியிடம் கொடுத்த இரண்டு வரங்களால் தன் சொல்வாக்கினை காப்பாற்ற வேண்டும் என்று அறவழியில் நின்றார். கோசலையும் தன் கணவரின் கட்டளைப்படி தர்மத்தின்படி நிற்கிறார். மேலும் ராமனிடம் தந்தை சொல் கேட்பதே அறத்தின் வழியாகும் என்று அறிவுரை கூறுகிறார். அடுத்தது சுமித்திரை. சுமித்திரை ஒரு படி மேலே போய் ராமன் வனவாசம் செல்கையில் லக்வணனிடம், லக்வனா, நீயும் ராமனுடன் காட்டிற்கு செல். ராமன் நாட்டிற்கு வந்தால் நீயும் வா, இல்லையே அங்கேயே உன் உயிரை விட்டுவிடு என்று கூறி அறத்தின் உருவம் ஆகிறார் சுமித்திரை. ஜடாயு பறவை தச ஒரு சமயத்தில் தசரதன் காட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது அவனை கடிக்க முன் முயற்சி செய்தது. அப்போது அதிலிருந்து காப்பாற்றிய பறவைதான் இந்த ஜடாயு. அதனால் தசரதன் ஜடாயுவை தன் சகோதரன் போல் பாவித்து வந்தான். தற்போதும் ராவணன் சீதாவை கடத்தி சென்ற போது ராவணனின் புஷ்பக விமானத்தையும் அதில் கேட்கும் குரல் சீதா என்றும் தெரிந்தும் ஜடாயு ராவணனுடன் போர் புரிந்தது. இறுதியில் போரில் ஜடாயு இறக்கும் தருவாய்க்கு வந்துவிட்டது. அந்த வழியாக வந்த ராமன் லக்வணர்கள் ஜடாயுவை பார்த்து, தந்தையே என்ன ஆயிற்று என்று கேட்கிறார்கள். ஜடாயுவும் நடந்த விவரங்களை கூறி தலைகளையும் கைகளையும் வெட்டினாலும் திரும்ப திரும்ப வந்ததால் அது ராவணன் எனவும் கூறி கூறி தன் உயிரை விட்டது. ராமர் தன் தந்தைக்கு செய்ய வேண்டிய காரியங்களை ஜடாயுவிற்கு இறந்த பின் செய்கிறார். நீர்க்கடன், அதாவது திதி செய்து அறவழியில் நிற்கிறார். சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கும் போதும் கூட தன் தந்தை பதினாலு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் என்று கூறிய காரணத்திற்காக நாட்டிற்கு வராமல் லக்வணனை மட்டும் அனுப்பி அறவழியில் நின்றார் ஸ்ரீராமர். அடுத்து விபீடணன். விபீடணன் அரக்க குலமாக இருந்தாலும் அனுமன் அசோகவனத்தை சூறையாடி அரக்கர் இனத்தை அழிப்பதைக் கண்டு ராவணன் அனுமனை கொல்ல வேண்டும் என்று கூறினான். இது தர்மத்திற்கு அழகு அல்ல, நீ அவ்வாறு செய்யக்கூடாது என்று அண்ணனிடம் கூறி அறத்தின் வழியில் நின்றார் விபீடணன். அடுத்ததாக திரிசிடை. திரிசிடை விபீடனின் மகளாவாள். அசோகவனத்தில் ராவணன் சீதையை கடத்தி வைத்த போது சீதா பிராட்டிக்கு உ- உதவிகள் செய்து அறத்தின் வழியை கடைபிடித்தால் திரிஜடை. நன்றி.